கரீனா.
Yes.
Kareena Kapoor. Okay.
Okay.
இவங்க கஜோல்.
ஓகே.
அந்த டாக்டர், ஷீஸ் டாக்டர் இல்லையா அவங்க?
Yeah, she's a doctor.
அ- அ- அதான் அவங்க பேர் அந்த இந்த ரவுடி baby, rowdy baby song, rowdy Sai Pallavi.
சரி, okay sir. Yeah, exactly. சரி, ஓகே, உங்களுக்காக she Sai Pallavi.
Yeah, நம்ம நேஷனல் கிரஷ் தானே இவங்க.
Okay.
சரி,
National crush.
Shahrukh.
இவங்கள தெரியாத ஆளே கிடையாதுல்ல.
ஷாருக் தெரியாத ஆளே கிடையாது.
வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டோட ஜிஎம் நம்மளோட தேவேந்தர் சார் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
சார், எப்படி இருக்கீங்க சார்? செம வைப்ரண்ட்டாக இருக்குது, க்ரீனரியாக இருக்குது, பிளிஸ்ஃபுல்லாக இருக்குது, பீஸாக இருக்குது.
ஷியோர்,
நம்ம ரெசார்ட்டை பற்றி ஒரு சில ஸ்பெஷாலிட்டிஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா. சி, சத்யம் கிராண்ட் ரிசார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it's one of its kind actually. Like ஏன்னா அஹ், இந்த சிட்டி சரௌண்டிங்கில் இந்த அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ரிசார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது.
கிடைக்காது.
ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா like it is a resort வந்து mix to family crowd and also corporate crowd, ரெண்டு க்ரௌடுமே கவர் பண்ணக்கூடிய ஒரு ரிசார்ட் ஆக்சுவலி. அது அடுத்தது பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா like swimming pool, rain dance. Rain டான்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிசார்ட்லையுமே இது இருக்கும் கிடையாது ஆக்சுவலாக.
Yes, exactly.
நீங்கள் ஒரு வேறு ஏதாவது உள்ள தீம் பார்க்கில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு ரெயின் டான்ஸ் இருக்கும். பட் அங்கே இங்கே வந்து ரெயின் டான்ஸ் வச்சிருக்கோம். அதே போல் லைக் மியூசிக்கல் ஃபவுண்டன். ஸோ இது போல் லைக் அது இல்லாமல் indoor and outdoor activities, like இன்னும் வரவங்களுக்கு வர கெஸ்ட்டை என்டர்டெயின் பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே இங்கே இருக்குது. எங்ககிட்ட வந்து ஒரு சிக்ஸ்டி த்ரீ ரூம்ஸ் இருக்குது.
Wow,
okay, so அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா like we have a restaurant, ஒரு மூணு பேங்க்வெட் ஹால். அதில் போய் பார்த்தீங்கன்னா மேசிவான லான் இருக்குது. வேறு வெட்டிங் அது போல் எந்த விஷயத்தினால பண்ணக்கூடிய ஒரு பெரிய லான் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா லானே மூணு கேட்டகரி இருக்கும். இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது, இந்த இடத்துல வந்து நானூறு பேர் ஒரு ஃபங்க்ஷன் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக பண்ணலாம். அதே போல் அந்த சைடில் நந்தவனம்ட்டு ஒரு இது இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகைன்னு ஒரு ஒரு two hundred comfort two hundred வரைக்கும் கம்ஃபர்டபுளாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம். அந்த ஓப்பன் லான் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் நம்ம ஈஸியாக பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு பெரிய லான் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் இந்த facilities இருக்குது.
super, fantastic,
பேங்கட் ஹால்ஸ், ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா like currently like we have Legacy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் இருக்குது. And we are coming up with முஜோரம். முஜோரம்ன்றது பார்த்தீங்கன்னா பேன் ஏஷியன் ரெஸ்டாரண்ட். லைக் அது அப்கமிங் லைக் இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் அதை ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓகே, மற்றபடி Bar and we have a L O P, which is a resto bar kind of வந்து எல்ஓபின்ற ஒரு இது இருக்குது.
super.
ஸோ இதுதான் வந்து லைக் எங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் ஆக்சுவலாக. மற்றபடி like it's a good place where you can spend a weekend பண்ணணும்னாலும் ஒரு நல்ல பிளேஸு. அதே போல் ஒரு கார்பரேட் வந்து ல- வந்து தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா லைக் ஒரு ரிலாக்ஸ்டான அட்மாஸ்பியர் இருக்காங்க. ஆஃபீஸ் டென்ஷன் போயிட்டு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக they can spend time. Like இங்கே அந்த டென்ஷன் எல்லாமே அப்படியே ரவுண்டு போனாலே அவங்க டென்ஷன் மறந்துடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான அட்மாஸ்பியர் கொடுக்கக்கூடிய ஒரு resort.
Super sir. Being a G M, definitely you might be you know எப்பவுமே பார்க்கும்போது ப்ரொஃபஷனலான டாக்ஸ், டெஃபினட்டாக உங்களுக்குள்ளாலேயும் வந்துட்டு ஒரு ஃபன்னியான ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அதுதான் நான் இப்போ வெளியே எடுத்துட்டு வர போறேன். ஸோ உங்க கூட நான் ஒரு இன்டராக்ஷன் பண்ண போறேன். நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பாலிவுட் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸோட ஃபோட்டோஸ் காமிக்க போறேன். இன்கேஸ் நீங்க சரியா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, I give you right the prize money of hundred rupees. ஓகேவா சார்? நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, I give you this hundred rupees, okay?
சரி. பாலிவுட்டா ஹாலிவுட்டா?
Bollywood.
Bollywood, ஆ சரி.
படம் அதிகமாக பார்ப்பீங்களா சார்?
இல்லை, தமிழ் நம்ம தமிழை தாண்டி போனது கிடையாது.
Okay sir, the very first one.
ஆஹ்,
இருங்க, பிரைட்னஸ் ஏற்றிடுறேன். யா.
ரவீனா இல்ல, கரீனா?
நோ. எஸ்.
கரீனா கபூர், ஓகே.
ஓகே.
இவங்க வாட்ஸ் நேம், நம்ம தபு.
தப்பு. வாவ்.
சீரியஸாக தெரில, கண்டிப்பாக தெரில.
தெரியலையா சார்? ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாமா?
போல. இவங்க காஜோல்.
ஓகே.
ஓகே, சீரியஸாக தெரில.
சார், இவங்கள தெரியலையா?
உண்மையுமே தெரிலங்க. நம்ம அந்த அளவுக்கு ஹிந்தி படம் பார்க்கறது கிடையாது. நீங்கள் தமிழாக தான் சரி, கரெக்டாக சொல்லிக்கலாம்.
சார், பழைய actress sir. She's like very famous you know நிறைய பாட்டுல எல்லாம் கூட வந்திருப்பீங்க நீங்க. மேபி அந்த டைம்ல பார்த்திருப்பீங்க. நான் ஒரு ஹிண்ட் ஒன்று தரேன். ராணி.
ஓகே ஓகே, நேம் கேள்விப்பட்டிருக்கேன். ரா சரி, I could not recollect. சொல்லுங்க.
ஷீஸ் ராணி முகர்ஜி.
ராணி முகர்ஜி, ஓகே. ஆ, ஐயோ, your name வந்துச்சு. I know him. Actor பேர் நல்ல பேராச்சு இவர் பேர். சரி, சாரி, ஞாபகம் இல்லை.
தெரியலையா? Okay, you lost three sir almost.
Okay, no issue. இவர் நம்ம அக்ஷய் அக்ஷய்குமார்.
No sir.
இவர் அந்த இந்த படத்துல கூட இவர் நடிச்சாங்க. இவர் பேர் என்ன? அஜய்யா? சரி, அஜய் தேவனா?
ஆஹா, நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னவங்க தான் இவங்க தான் அஜய் தேவ்கன்.
அஜய் தேவன், ஓகே.
இவங்க வேற.
நல்ல என் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. தெரியும், நம்ம இதுல கூட ரஜினி கூட வில்லனா பண்ணாரு. ஆ, அமீர் கான். இவர் சாரி, you Akshay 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 Shahrukh.
S, Akshay. exactly. இவங்கள தெரியாத ஆளே கிடையாதுல்ல.
ஷாருக் தெரியாத ஆளே கிடையாது. ஆஹ் உண்மையாவே தெரியல எனக்கு இவரு. ஆஹ் Could not recollect. Sorry, I think like very bad in uh, Bollywood.
Sir, definitely. Anyways, thank you so much, sir. Uh, we had a very good time over here.
Okay,
So I guess <laughs> in the hundred rupees again <laughs> goes to my pocket.
நீங்க நினைச்சுக்கோங்க.
Anyways, sir, uh, we had a very good time. Uh, உங்களோட இன்டராக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
அடுத்த வாட்டி கேட்கறத தமிழ்ல கேளுங்க, நான் தமிழ்ல சொல்றேன். நான் Tamil படம் எல்லாமே பார்ப்போம் நாங்க.
சார் தமிழ்லையா? Wait, let me search. என்கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்ல.
ஆ
பட் அதுலயே நான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், ஓகேவா?
ஆ சரி பார்க்கலாம்.
உங்களுக்காக நான் ஸ்பெஷலா எடுக்கிறேன், ஓகேவா?
ம்
சரி, ஓகே. தமிழ்ல நான் ஒரு சில பேரோட கண்களோட போட்டோ காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு கண்டுபிடிப்பீங்களா?
ஆ ட்ரை பண்ணலாமே.
ஓகே. சரி,
அதுதான் யோசிக்கிறேங்க. இவங்க வாட்ஸ் நேம், அந்த டாக்டர், ஷீஸ் டாக்டர் இல்லையா அவங்க?
Yeah, she's a doctor.
அதான் அவங்க பேர் அந்த இந்த ரவுடி baby, rowdy baby song, rowdy Sai Pallavi, yeah பேர் ஞாபகம் இல்லை.
சரி, okay sir. Yeah, exactly. சரி, ஓகே, உங்களுக்காக she Sai Pallavi. Okay.
ஓகே, ஷீஸ் இவங்க நம்ம சமந்தா.
வாவ், என்ன சார், ஹண்ட்ரட் ருபீஸ் திருப்பி உங்ககிட்ட போயிடுவா? ஓகே.
இவங்க வந்து ஒரு நிமிஷங்க. இவங்க நயன்தாரா தானே? சரி, Nayanthara தெரில, தப்பிச்சிட்டீங்க தப்பிச்சிட்டீங்க.
No sir. அகைன் இவங்க actually Keerthy Suresh.
Keerthy Suresha? Okay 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 okay. இவங்க மீனா. இவங்க வந்து லைக் இவங்க சே நம்ம நேஷ்னல் கிரஷ் தானே இவங்க. சரி,
National crush. சரி, ஓகே சார், படத்தோட பேர் சொல்லுங்க சார். இப்போ ரீசெண்டா ஒரு படம் வந்துச்சு, செம்ம இது.
அதுதான் இவர் விஜய், விஜய் கூட
விஜய் விஜய் இல்ல, பட் தெலுங்குல ஒரு படம் செம்ம ஹிட்,
இது நம்ம இவர் அல்லி அர்ஜுன் தானே? அது அவங்க Rashmika, Rashmika Rashmika.
Pushpa two. Yes, super sir. Yes, thank you, thank you sir.
Okay,
Anyways, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷனும் கொடுத்தேன், பட் அதுல நீங்க ஒரே ஒரு தவறா சொல்லிட்டீங்க.
இவங்களை மிஸ் பண்ணிட்டேன். No problem.
Super sir. Anyways, nice meeting you sir. We had a very good time.
Yeah yeah thanks.
Thank you so much sir.
Yeah, pleasure pleasure.